ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல எவ்வளவு சம்பளம் இருந்தா ஒரு ஒரு ஃபேமிலி ரன் பண்ண முடியும் ஃபேமிலி நம்ம வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தா பண்ணலாம் ரெண்டு லட்சமா ஆமா அது கம்மியா இருந்தா பிச்சைதான் இருக்கணும் ரோட்ல ரெண்டு லட்ச ரூபா இருந்தா ஏதோ ஒரு டீ குடிக்கலாம் இந்த மாதிரி இந்த இத்து போய் இடத்துக்கெல்லாம் வரலாம் வேற பெஷல்லாம் எல்லாம் எங்கேயும் போக முடியாது இந்த கடல் அறிக்கி போடலாம் கப்பல்ல போகலாம் ஃபிளைட்ல போகலாம் இதெல்லாம் சும்மா கனவு தான் ஒரு வெங்காயம் கிடையாது ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அவ்வளவுதான் ரெண்டு லட்சம் ரூபா அதுக்கு மேல ஒரு அஞ்சு லட்சம் ரூபா லஞ்சம் வாங்குனோம்னா நல்ல ஜாலியா ஃப்ளைட்ல போலாம் ஃப்ளைட்ல போயிட்டு ஆஹா நல்லா இருக்குது சூப்பரா இருக்குது நம்ம ஊர்ல இருக்கிறத நம்ம ரசிக்க முடியல எந்த நாய் விட்ல இதுல இருக்கு நம்ம வெளியூர் போகணும் தைரியமா பேசலாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல நம்ம ஊர்ல இருக்கிறது நமக்கு இல்லீங்க இதே இதுல போகணும் இரநூத்தம்பது ரூபாய் கேட்குறான் திச்செல்ல போறதுக்கு இரநூத்தம்பது ரூபாயா தாக்கிரத்து பிறகு எங்க வீட்ல சாதாரணமா சாதாரணமா தண்ணி உடுறதுக்கே சாதாரணமா எங்க இருந்து பாத்ரூம் தண்ணி விடுறதுக்கே முந்நூறு ரூபாய் வாங்குறான் இந்த சாக்கடை தண்ணி உறக்கி இரநூத்தி ஐம்பது இது எந்த ஊரில் நடக்கும் நம்ம ஊரில் தான் நடக்குது தண்ணியும் வராது அது கேரளாக்காரன் பிடிச்சிட்டான் பெங்களூருக்காரனும் பிடிச்சிட்டான் மொத்தமா சேர்ந்து ஓய்ந்தா இந்தா ஏடிக்கொண்டுல வாடா அங்க போயிடலாம் பிச்சை எடுக்கிறதுக்கு சம்பளம் வாங்குறதுன்றதோட ஒரு ஃபேமிலியில எவ்வளவு போய் வேலை செஞ்சாலும் அந்த சம்பளம் பத்தாவது தான்

கடன் வாங்கி தான் கட்டுறோம் அந்த கடன் தீர்க்குறதுல இவங்க எஜுகேஷன் நெக்ஸ்ட் இயர்க்க முடிய போது தீரம் மறுபடியும் கடன் ஆகும் இது எப்படின்னா இப்படி தான் கடத்தணும் ரொட்டேஷன்ல தான் கடன் ரொட்டேஷன்ல போய் தவிர இன்கம் ரொட்டேஷன்ல ஒன்று இல்லை எவ்வளவு இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஒரு மந்த்லி வந்து கே தேர்ட்டி கே இருக்கணும் இல்ல ஃபார்ட்டி கே இருக்கணும் அப்படியே ஒரு இருக்கும்ல எத்தனை தௌசண்ட் இருந்தா உங்களுக்கு வந்து ரன் பண்ண முடியும் ஈஸியா எத்தனை தௌசண்ட்ன்றதோட நம்ம எப்படியோ நடந்துக்கிறோம் இப்போ சாப்பிடுற சாப்பாடு ஆகட்டும் எங்கன்னா அந்த பட்ஜெட்ல போனோம்னா அது ஒரு பட்ஜெட்ல நம்ம இருக்கலாம் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் இருந்துச்சுன்னா ஃபார்ட்டி தௌசண்ட்ல நம்ம பஸ்ல தான் போகலாம் ஆட்டோல தான் போகலாம் ஒரு கேப் புக் பண்ணோம் எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் போகணும் எங்கன்னா வரணும்னா அதுக்கு தகுந்த பட்ஜெட்ல தான் போக முடியும் ட்வெண்ட்டி தௌசண்ட் இருந்தா போதும் ட்வெண்ட்டி தௌசண்ட் போதுங்களா அதுக்குள்ளேயே எல்லாமே நம்ம கொண்டு வந்துடலாங்களா ஆமா ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து ரெண்ட்டுக்கு போகும் அது இல்லாம நம்ம ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ள பல சரக்கு இதெல்லாம் பண்ணிக்கலாம் ஒரு தௌசண்ட் ருபீஸ் பாலுக்கு வரும் அப்புறம் படிக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரும் அவ்வளோதான் மேனேஜ் பண்ணிக்கலாம் இந்த அளவுக்கு தான் ஒரு மேனேஜ் பண்ணிக்கலாம் ஒரு மாதத்துக்கு வந்து எங்களுக்கெல்லாம் நாற்பதாயிரம் ரூபா வேணும் நாற்பது ரூபா வேணும் நீங்கள் ஃபஸ்ட்டு கல்யாண பூஸில் எவ்வளோ இருந்தால் சமாளிச்சிட்டு இருந்தீங்க ஃபஸ்ட்டு பத்தாயிரம் ரூபாக்குள்ள சமாளித்தோம் இப்போ வீட்டு வாடகையே ஏழாயிரம் எட்டாயிரம் வருது சாப்பாடு செலவு தனியாக இருக்குது ஐயாயிரம் ரூபா வரும் கரண்ட் பில் இருக்குது பிள்ளைகள படிக்க வைக்கணும் வெளியில ஊருக்கு போறது செய்யும் முறை செய்யறது இருக்குது அதனால எங்களுக்கு நாற்பதாயிரம் ஆவரேஜா கண்டிப்பா வேணும் அது போ சேவிங்ஸ் பண்ண முடியுது சேவிங்ஸ் கஷ்டப்பட்டு பண்ணணும் ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் பண்ண முடியும் அதுக்கு மேல பண்ண முடியாது புடிச்சு பண்ணணும் எல்லாமே போடுறோமா அதனால பண்ண முடிய மாட்டேங்குது பன்னெண்டாயிரம் ரூபா வாங்குறேங்க பன்னெண்டாயிரம் கட்டாதுங்க காலையில நேரம் சாப்பாடு செலவு கடைக்கு போனல இரநூறுவா ஆயிரும் பால் செலவு நூறுபா ஆயிரும் அப்புறம் சாயந்தரம் டிஃபன் செலவுக்கு நூறு ரூபாய் ஆயிருங்க ரெண்டு மூணு பேரும் வேலைக்கு போகணுங்க ஒரு ஆள் வேலைக்கு போனா கட்டுவடி ஆகாதுங்க வீட்டுக்காரும் போகணும் பசங்கிறது பசங்களும் பிள்ளைங்கிறது பிள்ளைங்களும் போவாங்க அப்புறம் பிள்ளைகள் கட்டி கொடுத்தாச்சுங்க பேரம் பேத்தி தான் இருக்குது அதுங்களை பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க இப்ப இப்ப இருக்கிறது எந்த செலவு அதிகமா இருக்கு எந்த செலவுங்கன்னா எங்காச்சி பிள்ளைகளுக்கு ஸ்லைட்டு புக்கு இதெல்லாம் வாங்கணும் நோட் இதெல்லாம் வாங்கி யூனிஃபார்ம் எடுக்கணும் அதுக்கெல்லாம் பத்து ஐயாயிரம் ஆயிருங்களா இப்ப ஸ்கூல் துறைக்கலாம் செலவாகுங்களா பேத்தி பேரெல்லாம் எடுத்து குடுத்து தாங்க ஆகணும் செலவு ஆகுதுங்க குடும்ப செலவுக்கு பால் வாங்கலாம் ஆயிருதுங்க பிஸ்கட்டுக்கு பாலுக்கு நூறு ரூபாய் ஆயிருது அரிசி குழம்புக்கெல்லாம் ரூபாய் ஆயிருதுல்லங்க நைட்டுக்கு நூறு ரூபாய் ஆயிருது செலவெல்லாம் ஆகுது ஒன் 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 லேக் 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 இருந்தாலே நம்மளால சமாளிக்க முடியாது கொண்டு மோர் மோர் தென் தென் வேணும் சம்பளம் கொடுக்கறதுக்கு இருக்காங்களா அப்புறம் நம்மளோட கெப்பாசிட்டி அந்த அளவுக்கு இருந்தா ஒன் லேக் என்ன ஃபைவ் லேக்ஸ் வரைக்குமே கொடுக்கறது அவங்க ரெடியா தான் இருக்காங்க நம்ம அந்த அந்த அளவுக்கு

பேசிக் நம்மளோட அக்சசரிஸ் அதுக்கப்புறம் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கும் ஃபுட்டு ட்ராவல் ஃபீஸு அதுக்கப்புறம் ரெண்ட்டு அப்புறம் தான் நம்ம தான் நிறைய இஎம்ஐ வச்சிருப்போம்ல கட்டணும் எவ்வளோ கார் இஎம்ஐ ஹோம் லோனு இஎம்ஐ இஎம்ஐ இல்லாமல் நான் சொன்னது ஒன் லேக்கு நான் எந்த இஎம்ஐயும் வைக்கல எனக்கு இஎம்ஐ இல்லாமயே ஒன் லேக் வேணும்

கரெக்ட் தான் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒன் லேக்கே இஸ் கிட்ட தான் பார்த்தா ஏன்னா ஸ்கூல்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்கணும் ஸ்கூல் ஃபீஸும் கிட்டத்தட்ட ஒன் லேக் கிட்ட வந்துருது இன்க்ளூடிங் அதில் நம்ம ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேவிங்ஸ் சேர்த்துறப்ப ஒன் லேக் கண்டிப்பாக வேணும் கண்டிப்பாக டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நான் சேவிங்காக எடுத்துக்குவேன் ரிமைனிங் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் நீங்கள் ஹெச்ஓடியாக இருக்கீங்களா இல்லை இல்லை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தாங்க ஓகே ஓகே கற்பகம் காலேஜ் வந்து நிறையா சேல்ரி கொடுக்குறாங்களோ

ஒன் மிடில் கிளாஸ்க்கு கூட கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தோணுது மிடில் கிளாஸுக்கு வாடகை கொடுத்து ஸ்கூல் பீஸ் கடன் இல்லாம ரன் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு கடன் வாங்காம அப்படியே போகலாம் இதாகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சேலரி வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இருந்தா ஓகே

ஸ்கூல் ஃபீஸ்ங்க நார்மலா இந்த மாதிரி பண்றவங்க கொஞ்சம் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஓகேவா இருக்கு கொஞ்சம் ஸ்டேட்டஸ் கம்மியா இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் தெரியும் ஆனா சமாளிக்கிறாங்க அதுக்காக ஓடி ஓடி சம்பாரிச்சு பிள்ளைங்க எப்படியாச்சும் வரணும் அப்படிங்கற அளவுக்கு சமாளிச்சு கொண்டு வந்துடுறாங்க நல்லா படிக்கணுங்கிற ஒரு இது அதனால நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க சிட்டிய நல்லா பண்ணிட்டு என் பையன் இருபத்தஞ்சாயிரம் அப்ப சம்பளம் நான் எங்கள் வீட்டுக்கார என் பையன் பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஒரு அம்பதுனா இருந்தாலும் கூட பத்தாது இப்ப இப்ப விலைவாசி டெய்லி முந்நூறு நானூறு இருந்தாலும் கூட பத்த மாட்டேங்குது கரெக்ட் தானே ஆமா ரொம்ப விலைவாசி ஜாஸ்தியா இருக்கு பர்ஸ்ட் கூட கவன் பண்ணிட்டு இருந்தோம் இப்ப சுத்தமா முடிய மாட்டேங்குது எல்லாம் விலை ஒரு அறநூறு முன்னூறு நாலு இருந்தாலும் கூட பத்த மாட்டேங்குது எவ்வளவு சிக்கனமா இருந்தாலும் கூட பத்த மாட்டேங்குது நீங்க ஃபர்ஸ்ட் கல்லான பூசலா எவ்ளோ ஒரு மாசத்துக்கு வந்து இவ்வளவு இருந்தா எனக்கு ஜாஸ்தியாவே இருந்ததுன்னு இருக்கும்ல அப்ப வந்து எவ்வளவு இருந்துச்சு உங்களுக்கு

இப்போ வந்து இருபதாயிரம் வச்சு எப்படி மேனேஜ் என்னோட மாதவன் இருபதாயிரம் வச்சிங்க ரெண்டு பேரும் மெட்ரோல் படிக்க வச்சிருக்கேன் அவங்க அணியாம பாத்தீங்கன்னா மெல்லிய கூட்டிட்டு போ சில விஷயம்லாம் தீம் பார்க் இதெல்லாம் ஒரு மாசம் போட மாட்டாங்க சிம்பிளா ஒரு மந்த்லி ஒரு சும்மா ஒரு பார்க்கு அது பார்க்குறாங்க சிம்பிளாக தான் இருக்கும் அது விஷயம் ரெண் பண்ணிட்டு போவேன் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப துணிக்கிற ஆசைப்பட மாட்டாங்க அதை வச்சு அதுவே போதும் மேக்சிமம் அத்தியாவசியமாக எப்படி சொல்றது வீண் செலவு எதுவும் பண்ணாமல் இருந்தால் மாதவர்மா இருபதாயிரம்ன்ற பதினஞ்சாயிரம் வச்சு சிக்ஸாயிரம் ரன் பண்ணலாம் என்னோட இருபத்தாயிரம் இருபத்தையூபா தான் அதை வச்சு போய் ரெண்டு பசங்க இன்னொரு மெட்டீரியல் வச்சுன்னா என் பொண்ணு டென்த்தில் ஃபோர் செவன்டி டூ மார்க் இருக்கும் பார்த்து பசங்க எடுத்து வச்சிருக்கேன் இது போகும் இருபதாயிரம் சம்பாதிச்சு நல்லா ரன் பண்ணலாம் அத்தியாவசியம் செலவு பண்ணாமல் தான் போதும்

நல்லா சரக்கு மளிகை எல்லாம் சேர்த்து அதுவும் மாசம் ஒரு டூ தௌசண்ட் டு த்ரீ தௌசண்ட் கம்பல்சரி ஆகும் அது போக இபி சிலிண்டரு நம்ம அப்புறம் ஒரு வெளியில போனா வந்தா சண்டை அவுட்டிங் போனா வந்தா எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு இதாகும் நல்லது கெட்டது அப்படி பார்க்கும்போது அதுக்கு ஒரு எப்படி மேக்ஸிமம் ஒரு தௌசண்ட்லேருந்து ஒரு

எக்ஸ்ட்ரா செலவு எதிர்பார்க்காத ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் வந்துன்னா சமாளிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஃபார்ட்டி தௌசண்ட் இப்போ வேணும் விலவாசி டபுள் மடங்கு ஏறி போயிட்டே இருக்கேன் ஆனால் சம்பளம் மட்டும் ஏறாது அது கரெக்ட் உங்க பசங்கள்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலாக ப்ரைவேட் ஸ்கூலாக பிரைவேட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க அதனால கம்பல்சரி வேணும் மினிமம் எவ்வளோ ஃபீஸ் கட்டுறீங்க வருஷத்துக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் ரெண்டு பேருக்கு சேர்த்து கட்டுறோம் ஒன் லேக் ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் சுத்தமாக பத்தாது கண்டிப்பா ஃபிஃப்டி தௌசண்ட் மேக்ஸிமம் வேணும் ரெண்டு பேருமே சேலரி இந்த பாத்தீங்கன்னா இந்த ஜெனரேஷனுக்கு ரெண்டு பேருமே வேலைக்கு போகணும் ரெண்டு பேருமே சம்பாரிச்சாதான் லைஃப்பை ஒரு ஸ்மூத்தா ரன் பண்ண முடியும் இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம் இப்போ வந்து நீங்க எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணியிருக்கீங்க சேவிங்ஸ்னா கிடையாது பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க படிக்கிறதுக்கு எந்த சேவிங்ஸ் பண்றது படிக்க வைக்கிறேன் படிக்க படிக்க வைக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்குற சேவிங்ஸ் ஒன்லி